இன்றைய தலைவர் அன்றைக்கு செயல் தலைவராக இருந்தவருடைய வெற்றி குறித்து அதிமுகவினுடைய கேண்டிடேட் சைதை துரைசாமி முன்னாள் மேயர் அவர்கள் தொடர்ந்த வழக்கு.
ம்.
ஸ்டாலின் வெற்றி பெற்றது செல்லாது என்று ஒரு தீர்ப்பு வந்ததென்றால் அது திமுகவிற்கு இந்த 2026 தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும்.
ம்.
துணை முதலமைச்சராக இருந்து தேர்தலை சந்தித்த ஒருவருடைய வெற்றி செல்லாது என்று சொல்லுகிற போது அது குறித்த வழக்கு விசாரணை என்பது பொதுவெளியில் மிகப்பெரிய அளவில் அது குறித்து விவாதித்திருக்க வேண்டும், செய்தியாக்கப்பட்டிருக்க வேண்டும்.
ம்.
ஆனால் இப்படி ஊடகங்கள் ஒருதலை பட்சமாக இதை மறைப்பது என்பது உண்மையிலேயே வருந்தத்தக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. தேர்தலை எவ்வளவு உற்சாகத்தோடு அதிமுக எதிர்கொள்கிறது, இந்த செய்திகளெல்லாம் பரவி விடாமல் தடுப்பதற்கு ஒரே ஒரு ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து டெல்லிக்கு இவர்கள் போனார் அவர்கள் போனார்னு ஒரு செய்தியை சொல்லி இந்த செய்தியை வந்து அதனுடைய வீரியத்தை குறைக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுறாங்க பாருங்கள்.
ம்.
அவரை அமித்ஷா அன்றைக்கு இவரை மட்டுமா பார்த்தார்?
ம். ம்.
எவ்வளவோ தலைவர்களை பார்த்துருக்காரு.
ஆமா. கட்சி விட்டு போன திரு செங்கோட்டையன் ஐயாவை கூட மீட் பண்ணாங்க இல்லையா சார்?
ஆமாம், மீட் பண்ணதாக சொல்கிறாங்க.
ம்.
இப்போ இவங்க எல்லாமே அவரை போய் பார்த்துட்டு என்ன கோரிக்கைக்கு அவரை போய் பார்க்குறாங்கங்கிறது தெரியாது. ஆனால் அவரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் பார்த்தீங்களா, நான் அவரை போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தோடும் ஆர்ப்பரிப்போடும் இந்த பொதுக்குழு மிகச்சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது.
ம்.
பெரிய உற்சாகத்தை எங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கிறது.
Dinaseval நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க அதிமுக செய்தி தொடர்பாளரும் பிரபல வழக்கறிஞருமான திரு அதிவீரபாண்டியன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு மேடம்.
சார், இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு இஷ்யூ பற்றி தான் சார் நம்ம இப்போ பேச போகிறோம். அதாவது 2011 சட்டசபை தேர்தலில் கொளத்தூர் தொகுதியை சார்ந்த திமுக இப்போ இருக்க முதல்வர் MK STALIN அவங்களும் அதிமுக சார்பாக சைதை துரைசாமி அவங்களும் போட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேர் எடுத்த வாக்கு வித்தியாசங்கள் நமக்கு திரு MK STALIN ஐயா வந்து 68,000மும் திரு சைதை துரைசாமி ஐயா வந்துட்டு ஒரு 65,000. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு 2,000 வாக்கு வித்தியாசத்துல தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனால் இதில் வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு திரு சைதை துரைசாமி ஐயா வந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு வழக்கு வந்து தொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த வழக்கு வந்துட்டு இப்போ இன்னைக்கு இந்த மாதம் நடக்கும்ன்ற மாதிரி தான் நம்ம பெரும்பாலும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த கேஸை வந்துட்டு ஜனவரி மாதத்துக்கு ஒத்தி வச்சிருக்காங்களே, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னங்க சார்?
நிச்சயமாக இப்போ வந்து திமுக தொடர்ந்து நீதிமன்றங்கள் மீதும் நீதிபதிகள் மீதும் பயங்கரமான ஒரு அவதூறுகளை சொல்வது, பார்த்தீர்களா நீதிமன்றம் அப்படி செய்கிறதுன்னு சொல்கிறது, காலம் தாழ்த்துகிறது நீதிமன்றம் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் இந்த வழக்கு நீங்கள் குறிப்பிட்டது போல 2011ஆம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலுடைய வெற்றி என்பது பல முறைகேடுகளின்பால் கிடைக்கப்பட்ட வெற்றியாக இருக்கிறது. அதை செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று தொடரப்பட்ட வழக்கு.
ம், ம்.
அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு தொடர்ந்தவருக்கு எதிராக தீர்ப்பு வந்ததால் அதை மேல்முறையீட்டாக உச்ச நீதிமன்றத்தில் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம், ம்.
இப்போ உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வாதாடுகிற வழக்கறிஞர்கள் இந்த வழக்கை எப்படியாவது பின்ன தேதிக்கு தள்ளி வையுங்கள் என்று கேட்டதன் அடிப்படையில் இது ஜனவரி மாதத்திற்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது, வாய்தா போட்டிருக்காங்க.
ம். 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 ம்.
இப்போது இந்த நேரத்தில் இந்த வழக்கு முறையாக விசாரிக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்தில் ஸ்டாலின் வெற்றி பெற்றது செல்லாது என்று ஒரு தீர்ப்பு வந்ததென்றால் அது திமுகவிற்கு இந்த 2026 தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதை முன்னரே தெரிந்து கொண்டுதான் அவர்கள் இந்த வழக்கில் ஏதாவது ஒரு தீர்ப்பு வந்துவிடக்கூடாது என்று வழக்கறிஞரை வைத்து, அதுவும் மிக பிரபலமான மிக அதிக ஊதியம் வாங்குகிற வழக்கறிஞரை வைத்து வாய்தா பெற வேண்டிய நிலையில் திமுக இருக்கிறது.
ம். ம். ம்.
அது மட்டுமல்ல, இப்போ நீங்கள் பரவாயில்ல, உங்களை நான் பாராட்டணும் ஒரு விஷயத்துக்காக. இந்த வழக்கு குறித்தோ இல்லை இது போன்று உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு விசாரணைக்கு வருவது குறித்தோ பல நாளேடுகளாக இருக்கட்டும், தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும், ஊடகங்களாக இருக்கட்டும், ஒரு செய்தியாகவே அதை வெளியிடுவதை தவிர்த்துட்டு வராங்க.
ம். ம்.
இது முழுக்க முழுக்க திமுகவுக்கு உதவுகின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள். இப்போ செய்தி என்பது ஒரு முதலமைச்சர், இன்றைக்கு முதலமைச்சர், அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்து தேர்தலை சந்தித்த ஒருவருடைய வெற்றி செல்லாது என்று சொல்லுகிற போது அது குறித்த வழக்கு விசாரணை என்பது பொதுவெளியில் மிகப்பெரிய அளவில் அது குறித்து விவாதித்திருக்க வேண்டும், செய்தியாக்கப்பட்டிருக்க வேண்டும்.
ம்.
ஆனால் இப்படி ஊடகங்கள் ஒருதலை பட்சமாக இதை மறைப்பது என்பது உண்மையிலேயே வருந்தத்தக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதிலும் தேர்தலில் முறைகேடுகளை செய்து வெற்றி பெற்றார் என்பதுதான் வழக்கு. இப்போ திமுகவை பொறுத்தவரை நீங்கள் தேர்தலில் அவர்களுடைய நடைமுறை, தேர்தலை அவர்கள் நடத்துகின்ற விதம் எப்படி இருக்கும் என்பதற்கு சென்னை கார்பரேஷன் எலெக்ஷனில் திமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற போது திமுக எத்தனை பெரிய அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டதென்று அன்றைக்கு வந்த நீதியரசர் இப்ராஹிம் கலிபுல்லா அவர்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்து நடந்த அனைத்து தேர்தல்களையும் கேன்சல் பண்ணார்.
ம். ம்.
கேன்சல் பண்ணிட்டு மறு தேர்தல் வைக்க வேண்டும் என்று சொன்னார். இப்படிப்பட்டிய தேர்தல் அராஜகத்திற்கு பெயர் போனது திமுக. அந்த கட்சியினுடைய இன்றைய தலைவர், அன்றைக்கு செயல் தலைவராக இருந்தவருடைய வெற்றி குறித்து அதிமுகவினுடைய அந்த கேண்டிடேட் சைதை துரைசாமி முன்னாள் மேயர் அவர்கள் தொடர்ந்த வழக்கு அது.
ம். ம்.
அப்போ இது தேர்தல் நடவடிக்கைகள் குறித்தும் இப்போ இந்த SIR குறித்து இப்படி பல விஷயங்கள் விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற போது இந்த வழக்கு குறித்து விவாதிக்க வேண்டியதும் செய்தியாக்கப்பட வேண்டியது மிக தேவை.
ம், ம். சார், இதே தான் வந்துட்டு பொதுக்குழுல வந்து நம்ம எடப்பாடி ஐயாவும் இதே விஷயத்த ஒரு முழுசா மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்
நாங்க எது பண்ணாலும் உடனே உடனே மீடியால வந்துருது, பத்திரிகையெல்லாம் வந்துருது. ஆனா திமுக செய்யற எந்த ஒரு விஷயமே வந்துட்டு இம்மீடியட்டா வரமாட்டேங்குது, வரக்கூடாத அளவுக்கு நீங்க முடக்கி வைக்கிறீங்கன்ட்டு ஐயா கூட சொல்லியிருந்தாரு இல்லைங்களா?
ஆமாம். இப்போ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ அதிமுகவில் ஒரு பெரிய பொதுக்குழு நடத்தி அந்த பொதுக்குழு வந்து இன்றைக்கு தமிழகம் எங்கும் பல ஊடகங்களாக இருக்கட்டும், அச்சு ஊடகம், காட்சி ஊடகம் என எல்லாத்திலும் ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக செய்தியாக வந்துட்டுருக்கு.
ம். ம். ம்.
ஆனால் நீங்கள் இப்போ அதிமுகவின் இந்த பொதுக்குழு குறித்த நிகழ்வை, அதனுடைய பாசிட்டிவான அது தேர்தலை எவ்வளவு உற்சாகத்தோடு அதிமுக எதிர்கொள்கிறது, இந்த செய்திகளெல்லாம் பரவி விடாமல் தடுப்பதற்கு ஒரே ஒரு ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து டெல்லிக்கு இவர்கள் போனார் அவர்கள் போனார்னு ஒரு செய்தியை சொல்லி இந்த செய்தியை வந்து அதனுடைய வீரியத்தை குறைக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுறாங்க பாருங்கள்.
ம்.
ஆனால் இந்த முதலமைச்சருடைய இப்போதைய முதலமைச்சருடைய அந்த தேர்தல் முறைகேடு வழக்கு குறித்து அவர்கள் பேசுறதில்ல. அப்போ ஒரு ஃப்ளைட் டிக்கெட்டில் டெல்லியை எடுத்துகிட்டு டெல்லிக்கு போயிட்டு வருகிற ஒரு பயணத்தை வந்து பாருங்கள், பெரிய பயணம். அவர் ஓபிஎஸ் டெல்லி சென்றார், அவரை தொடர்ந்து இவர் சென்றார், அவங்க டெல்லிக்கு போனார், அமித்ஷாவை பார்த்தார்னா அவங்க ஒவ்வொருத்தரும் நிறைய பயணங்கள்.
அமித்ஷாவை மீட் பண்ணார்.
அவர் அமித்ஷா அன்றைக்கு இவரை மட்டுமா பார்த்தார், எவ்வளவோ தலைவர்களை பார்த்துருக்காரு.
ம். ம். ஆமா, கட்சி விட்டு போன திரு செங்கோட்டையன் ஐயாவை கூட மீட் பண்ணாங்க இல்லையா?
ஆமாம், மீட் பண்ணதான் சொல்கிறாங்க.
ம்.
இப்போ இவங்க எல்லாமே அவரை போய் பார்த்துட்டு என்ன கோரிக்கைக்கு அவரை போய் பார்க்குறாங்கங்கிறது தெரியாது. ஆனால் அவரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் பார்த்தீங்களா, நான் அவரை போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அவர் அதற்கப்புறம் தெளிவாக சொல்லுவார், அதிமுகவோட உள்கட்சியில் நாங்கள் தலையிடுறது இல்லைன்னு அவரும் சொல்லுவார்.
அவர் தெளிவா சொல்லிட்டார் அப்பவே.
மிக தெளிவாக சொல்கிறாரு.
ம். ம்.
இப்போது நானே வரேன், நீங்கள் என்னுடைய நண்பர், மேடம் நான் அந்த வழியாக வந்திருக்கேன் மேடம், உங்களை பார்த்துட்டு போனேன், வாங்க சார் ஒரு காஃபி குடிங்கன்னு சொல்லுவீங்க.
ஆமா.
உடனே நான் வந்துட்டு பார்த்தீங்களா, நான் மேடத்தை பார்த்துட்டு வந்து அவங்க என்னை கூப்பிட்டு விட்டாங்க, முக்கியமான விஷயம் பேசியிருக்கோம்னு வெளியே வந்து சொன்னால் அது சரியாக இருக்குமா?
<laughs>
அதை செய்தியாக்குறது.
ம்.
இப்படி எதுவுமே இல்லாததை பெரிய செய்தியாக்குறீங்க. ஆனால் மிகப்பெரிய செய்தி ஒரு இவ்வளவு முதலமைச்சர் குறித்து, அவருடைய வெற்றி குறித்து, 2011 தேர்தல் வெற்றி குறித்து தொடரப்பட்ட வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் வாய்தா வாங்குகிறார்கள்.
ம்.
அது குறித்த செய்தியை நீங்கள் வெளியிடாமல் இருப்பது என்பது அது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை? ஒரு செய்தியை கொடுக்கிறவர்கள் எதை செய்தியாக்க வேண்டும் என்று அவர்களே எடிட் செய்து விட்டால் அப்புறம் இந்த செய்தியினுடைய நம்பகத்தன்மை என்ன, எப்படி போகும்?
ம்.
அதை தான் எதிர்கட்சி தலைவர் மிக தெளிவாக சொல்கிறார். அது திமுகவுக்கு நீங்கள் ஊடகங்கள் ஒத்து உதுவது போல இருக்கக்கூடாது, உண்மையாகவே செய்தி என்ன என்பதை பொதுவெளியில் பொதுமக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய, இன்றைக்கு செய்தி வெளியிடுவதே இவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கிறது இந்த தமிழ்நாட்டிலன்னா, அப்போ திமுக ஆட்சியில் கருத்துரிமையாக இருக்கட்டும், ஊடக சுதந்திரமாக இருக்கட்டும், அனைத்துமே இன்றைக்கு மண்ணோடு மண்ணாக குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்குங்கிற அடிப்படையில் தான் இந்த திமுகவினுடைய அப்ரோச், அவர்கள் வந்து ஒவ்வொருவரையும் அணுகுகின்ற முறை அல்லது மிரட்டுகின்ற முறை அல்லது செய்தி வெளியிட்டால் உங்களை வந்து அரசு கேபிளிலிருந்து நீக்கி விடுவது என்று மிரட்டுவது, இப்படி பல வகைகளில் ஊடகங்களும் இன்றைக்கு ஊடகங்கள், ஒரு சில ஊடகங்கள் அவர்களுக்கு சாதகமாக போகிற நிலையும் இருக்கிறது.
ம். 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 ம்.
சில ஊடகங்கள் செய்தி வெளியிடுகிற ஊடகங்களை திமுக அரசு மிரட்டுகின்ற வகையிலும் நடந்து கொண்டு இருக்கிறது. இதை அனைத்துமே மக்கள் இன்றைக்கு மிக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
வருகின்ற தேர்தலில் 2026இல் இவை அனைத்திற்கும் ஒரு மிக தெளிந்த தீர்வை மக்கள் கொடுப்பார்கள். ஏனென்றால் அனைத்து மக்களும் இந்த அரசின் மீதும் திமுகவினுடைய இந்த நடைமுறை மீதும் திமுகவுக்கு பிற ஊடகங்களை தருகிற பொய்யான மைலேஜ் இது அனைத்தையுமே மக்கள் இன்றைக்கு உங்களை போன்ற யூடியூப் சேனல்கள் அவங்க வந்து பல வகையில் இருக்கீங்க.
ம். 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 ம்.
இன்றைக்கு ஒரு தொலைக்காட்சியை நம்பித்தான் செய்திக்காக காத்திருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. இன்றைக்கு பல்கி பெருகி இருக்கிற இந்த ஊடகங்கள், யூடியூப் சேனல்கள் வாயிலாக இந்த அனைத்து மக்களும் மிக தெளிவாக திமுகவின் இது போன்ற அரசியலை தெரிந்திருக்கிறார்கள். கூடிய விரைவில் இதற்கெல்லாம் சரியான விடை 2026 தேர்தலில் கிடைக்கும்.
சார், சமீபத்தில் நடந்து முடிஞ்ச அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம், அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு அப்புறம் கட்சியோட நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்குங்க சார்?
மிக எழுச்சியாக இருக்கிறது.
ம்.
பொதுக்குழுவில் ஒவ்வொரு உரையாற்றுகிற தலைவர்கள் உரையாற்றுகிற போதும் அங்கே இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்கள், கட்சியினுடைய தொண்டர்களிடம் காணப்பட்ட அந்த எழுச்சி என்பது இயல்பாகவே அதிமுக எப்போதும் தேர்தலை தலைவர் இருக்கிற போது, புரட்சி தலைவி அம்மா இருக்கிற போது எப்படி உற்சாகத்தோடு தேர்தலை எதிர்கொள்ளுமோ அதே நிலைக்கு இன்றைக்கு எடப்பாடியார் தலைமையில் இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்கு, கூட்டணி குறித்து முடிவெடுப்பதற்கு, தேர்தல் வியூகங்களை அமைப்பதற்கென்று அனைத்து அதிகாரங்களையும் பொதுச் செயலாளருக்கு வழங்கி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தோடும் ஆர்ப்பரிப்போடும் இந்த பொதுக்குழு மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது.
ம். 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 ம்.
பெரிய உற்சாகத்தை எங்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறது தொண்டர்களுக்கு.
ம். நன்றி சார். ரொம்ப தெளிவா மக்களுக்கு புரியிற மாதிரி பல கருத்துக்களை எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி. வணக்கம்.